So Netanyahu வந்து யூஎன் ஸ்பீச்ல பேசுறப்ப சொன்னாரு என்ன அப்படின்னு சொன்னா, எங்களை பப்ளிக்கா கண்டெம் பண்ண ரொம்ப பேரு ரொம்ப பேரு எங்களை பிரைவேட்டா thanks பண்ணாங்க. இந்த வேர்ட் thank பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பேருக்கு தேவையா இருக்கு இன்றைக்கு காசால நடக்கக்கூடிய விஷயம் கைஸ், ரைட்? சோ இது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். அங்க நிறைய விஷயம் பேசியிருந்தாரு. நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன். ட்ரம்ப்போடது நெத்தனியாவோடது அப்லோட் பண்ண டைம் கிடைக்கல, கண்டிப்பா நான் அப்லோட் பண்ணுவேன் இன்ஷால்லா, பாருங்க. சோ அரப் வேர்ல்ட்ல இருந்து ஏன் வாய்ஸ் வெளி உலகத்துக்கு வருது இல்லை? இந்த உலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்பிரிச்சுவல் கான்டெக்ட்ஸாக பார்க்கும் பொழுது spiritual top super power countries அப்படின்னு சொல்லி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது யூஎஸ்ஏ, ரெண்டாவது இருக்கிறது சவுதி அரேபியா, ரைட்? முஸ்லீமாக இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில சவுதி அரேபியாவோட கனெக்டா இருப்பாங்க. எந்த கொள்கையில இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில ஷியா, சுன்னி, ஈரான்ல இருந்தாலும் சரி, ஈராக்ல இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்கால இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தாலும் சரி, சைனால இருந்தாலும் சரி, ஒரு கனெக்ஷன் இருக்கும். சோ முஸ்லீம்களை ஏமாத்துறது அப்படின்னு சொன்னா கைஸ், பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து எதுவும் பண்ண முடியாத முஸ்லீம்களை. சோ முஸ்லீம்களை டச் பண்ற அப்படின்னு சொன்னா கைஸ், முஸ்லீம்களை டச் பண்ணலாம் இமோஷனலா, ரைட்? மார்க்கத்துல விளக்கம் பண்ணி டச் பண்ணலாம் கைஸ். இன்ஷால்லா நான் இது தெளிவாக பேசுவேன் ஆதாரங்களோட. ஸோ இந்த வீடியோட இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக வேண்டி சில சில பாயிண்ட்ஸ் எல்லாம் மட்டும் நான் ஹைலைட் பண்ணி கொண்டு போறேன் கைஸ். சவுதியோட டாமினன்ஸ் வந்துட்டு எல்லா முஸ்லீம்கள் கிட்டையும் இருக்கும், ரைட்? கிறிஸ்டியன்ஸோட தலைமைத்துவம் வந்து வத்திக்கான்ல இருந்தா கூட பொலிட்டிக்கல் டாமினன்ஸ் இருக்கிறது என்னமோ யூஎஸ்ஏ. இதுவே பாத்தீங்கன்னு சொன்னா financial, economically super power, defence, military இப்படி பார்க்கும்போது யூஎஸ்ஏ, சைனா, ரஷ்யா இப்படி ஆர்டர்ஸ்ல போகும், ரைட்? ஸோ அது வேற விஷயம், அதை பத்தி நான் தெளிவாக பேசிக்கிறேன், அதுக்கான இடம் இது இல்லை. சோ அப்படி பாக்குறப்ப காய்ஸ், சவுதி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் வந்துட்டு பவர், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெஸ்டர்ன் டைஸ், மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காய்ஸ் இன்ஸ்டபிலிட்டி, அதாவது அதிகாரம், மேற்கு உலகத்தோட இருக்கக்கூடிய தொடர்பு, அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டுல இருக்கக்கூடிய நிலைத்தன்மை, ரைட்? சோ இந்த மூணு விஷயத்தையும் சவுதி வந்துட்டு இரும்பு கரம் கொண்டு நடந்து வரும், ரைட்? சிம்பிளா சொல்லணும்னா இந்த விஷயம் மூணுக்கும் மார்க்கத்துல யாருக்கும் சுயமாக சிந்திக்கக்கூடிய இடம் கொடுக்க மாட்டாங்க சவுதி அரசாங்கம். அது நீங்க ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய மதரசாவுடைய சிலபஸ் எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னா அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய சிலபஸ் எடுத்து பார்த்தாலும் சரி கைஸ், நான் இந்த பாயிண்ட்ஸை மட்டும் தான் ஹைலைட் பண்ணி நான் இது டீட்டெயிலாக பேசுவேன் இன்ஷால்லா. என்னன்னு சொன்னா இந்த பலஸ்தீன்ல நடக்கிற அநியாயம் கைஸ், இஸ்ரேல் வந்துட்டு ஒரு நாள்ல டிசைட் பண்ணி பலஸ்தீனுக்கு அடிக்கல கைஸ். இது வந்துட்டு பெரிய ஹிஸ்டரி, ரைட்? சோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த agreement, for example Camp David Wadi Arab territory agreement, அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா G C C, E U defence and partnership agreement. So இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் போடுறப்ப அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அரசு சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் தெரியும். நான் இது மொத்த அரபு உலகத்தையும் சொல்றது, சவுதியை மட்டுமல்ல, ரைட்? சோ கட்டார் பாத்தீங்கன்னு சொன்னா பீஸ் நெகோசியேட் பண்ணது உலகத்துடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் இது கட்டார் செய்யக்கூடிய வேலை இல்ல, சவுதியோட தலைமைக்கு கீழே கட்டார் செய்யக்கூடிய வேலை. சோ சவுதி இதுக்குள்ள டைரக்டா இன்வால்வ் ஆயினா இந்த பிரச்சனை கொஞ்சம் வேற மாதிரி ஆகும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கட்டாரை வச்சு சவுதி பண்ணக்கூடிய வேலை தான் இது. மொத்த அரபு உலகத்தையுமே வந்துட்டு நாங்க